ஸ்ரீ சாயி சத்குருவாணி சீரடி சாய்பாபாவின் அருள் வாக்கு ஐம்பது. ஒருவரை விட ஒருவர் உயர்ந்தவர் என்ற பாவம் ஏன் தோன்றுகிறதோ என்று எவ்வளவு யோசித்தாலும் விடை கிடைக்கவில்லை. செல்வத்தினால் அப்படிப்பட்ட பாவம் உண்டாவது என்பது பொருத்தமற்றது. செல்வம் இன்று இருக்கலாம், நாளை இல்லாமற் போகலாம். ஒருவேளை குலப்பிறப்பால் தோன்றுகிறதோ என்பது கூட பொருத்தமற்றதே. குலம் ஏதானாலும் அனைவரிலும் இருக்கும் சீழ் இரத்தம் ஒன்றே, உண்ணும் உணவும் ஒன்றே. இது பரிபூர்ண அஞ்ஞானத்தால் உண்டாகிறது என்பது பொருந்தும். செல்வந்தனானாலும் வறியவனானாலும் இறுதியில் அடைவது மரணமே. அந்த மரணத்தில் தோன்றும் நிலையான இன்பம் யாருடையதானாலும் ஒன்றே. உடல் நீர்க்குமிழியைப் போன்றது. வாழும் சமயத்தில் வேறு வேறான மார்க்கங்கள் இருக்கலாமேயொழிய மரண மார்க்கம் யாராகிலும் ஒன்றே. ஆட்டி வைக்கும் இறைவன், வாழ வைக்கும் தெய்வம் அனைவருக்கும் ஒருவனே. வாழ்க்கைக்கும் மரணத்திற்கும் இடைப்பட்ட காலத்தை பார்த்து மிகவும் சந்தோஷப்படுவது உண்மையில் அஞ்ஞானமன்றி வேறென்ன? விறகு குச்சிகள் எந்த வடிவத்தில் இருந்தாலும் நெருப்பில் விழுந்தவுடன் ஒரே விதமாக எரிந்து சாம்பலாகும் போது வித்தியாசமான மனப்போக்கு ஏன் ஏற்படுகிறதோ? நிதானமாக யோசித்து பார்த்தால் என் வார்த்தைகளில் உள்ள சத்தியம் உனக்கு விளங்காமற் போகுமா? பின்ன பாவம் தீய விளைவுகளுக்கே வழிகோலும் அல்லவா? என் வார்த்தைகளின் மீது நம்பிக்கை வை. ஜெய் சாய்ராம். ஜெய் குரு தேவதத்தா.